தமிழ் மொழிக்கு அரும்பணியாற்றிய தமிழறிஞர்களுக்கு சிறப்பு விருதுகளை சென்னையில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் வழங்கினார். திருவள்ளுவர் தினத்தை அடுத்து நடைபெற்ற விழாவில் திருவள்ளுவர் விருது திருக்குறள் பாஸ்கரனுக்கு வழங்கப்பட்டது. தந்தை பெரியார் விருது தாவூஜி குப்தாவுக்கும், பேரறிஞர் அண்ணா விருது பேராசிரியர் கஸ்தூரி ராஜாவுக்கும் வழங்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராசர் விருது கருமுத்து கண்ணன் அவர்களுக்கும், மகாகவி பாரதியார் விருது முனைவர் இளசை சுந்தரனுக்கும் அந்த விழாவில் வழங்கப்பட்டது. தமிழ் தென்றல் திருவிகா விருது முனைவர் கரு நாகராஜனுக்கும், முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ விருது பேராசிரியர் ஜெம்ஸுக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 4 அமைச்சர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் சான்றாளர்களை தேர்ந்தெடுத்து உரிய முறையில் தகுதி உள்ளவர்களுக்கு தக்க பரிசினை வழங்கியிருக்கிறார்கள். அதில் மகாகவி பாரதி விருதை நான் பெற்றிருக்கிறேன். இந்த துறையை சார்ந்தவர்கள் எவ்வளவு கண்ணும் கருத்துமாக அதை கவனித்து இந்த விருதை இந்த ஆண்டு இவருக்குத்தான் வழங்க வேண்டும் என்பதை தகுதியின் அடிப்படையில் வழங்கியிருப்பதைக் கண்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக அந்த துறைக்கு செயலர் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் வழிநடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் தமிழுக்கும் தமிழ் தொண்டாற்றி வருகின்ற தமிழ் அறிஞர்களுக்கும் விருது வழங்கியமைக்கு மிகவும் நன்றி.